Om siva Tantram YouTube channel. இப்போது நாம் பார்க்கப் போகிறது மகாகாளியினுடைய மாந்திரீக இறைக்கல்வி புத்தகத்தை பற்றிதான். இந்த புத்தகம் மிகச் சக்தி வாய்ந்த ஒரு புத்தகம். இந்த புத்தகத்தில் காளியினுடைய பிரயோக முறைகள் அதிகமாக கொடுக்கப்பட்டுள்ளன. மிக அற்புதமான சக்தி நிறைந்த ஒரு புத்தகம். இதை போன்ற புத்தகம் உங்களுக்கும் தேவை உள்ளவர்கள் நமது வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு வாங்கி அந்த சக்திகளை பெறலாம். நமது Om siva Tantram YouTube சேனலை தொடர்பு கொண்டு நீங்கள் வாங்கிக் கொண்டு நல்ல சக்தியை அடையலாம். Om siva Tantram YouTube சேனலில் நிறைய இறைக்கல்வி புத்தகங்களை நாம் பதிவு செய்து வருகிறோம். மிகச் சக்தி வாய்ந்த முறைகள் பற்றிய பதிவுகள் இனியும் வரும். உபாசனை முறைகள், பிரேக முறைகள், தாந்திரிக முறைகள், மை வித்தைகள் அனைத்து விஷயமாக இதில் இந்த புத்தகத்தில் இருக்கும் தேவையை உள்ளவர்கள் வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு வாங்கி நல்ல ஒரு பலனை அடையலாம். உபாசகர் தொழிலாக செய்யக்கூடிய நபர்கள் அனைவருக்கும் கொஞ்சம் பயனுள்ள விஷயமாக பார்க்கப் போகிறது. அதிகம் கொடுக்கப்பட்டுள்ளது. மிக அற்புதமான சக்தி நிறைந்த ஒரு புத்தகம். இதே போன்ற புத்தகம் உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பரே தொடர்பு கொண்டு நல்ல ஒரு சக்தி வாய்ந்த முறைகளை பயன்படுத்தலாம். Om siva Tantram YouTube channel அனைவருக்கும் வணக்கம். எம்பெருமான் ஈசன் அருளால் அனைவருக்கும் நன்மையே நடக்கட்டும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். மகாகுரு நமச்சிவாயா. Om siva Tantram YouTube சேனலின் வழியாக அனைத்து தெய்வங்களுக்கான எந்திரம், மந்திரம், தந்திரம் ஆகிய அனைத்தையும் தெள்ளத் தெளிவாக வழங்கி வருகிறோம். இங்கே காளி அம்மன், கற்பனை சாமி, மதுரை வீரன், வாராகி அன்னை, முருகன், கணபதி போன்ற பெரும் தெய்வங்களுடன் அனைத்து சிறு தேவதைகளின் அருளும் உபாசனையும் எளிய முறையிலும் சரியான முறையிலும் உங்களுக்கு கிடைக்கச் செய்யப்படுகிறது. ஒவ்வொரு உபாசனை முறையும் ஒவ்வொரு மந்திர சக்தியும் எளிமையாக அனைவருக்கும் புரியும் விதத்தில் வழங்கப்படுகின்றது. ஆகையால் எங்கள் சேனலை தொடர்ந்து பாருங்கள். ஆன்மீக அறிவையும் தெய்வ அருளையும் பெறுங்கள். ஓம் சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் அருள் பாலிகட்டும்.